தமிழக அரசு அறிவித்துள்ள கொரோனா நிவாரண நிதியில் முதல்கட்ட நிதியாக 2000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே இளித்தொரை கிராமத்தில் தமிழக வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் பயனாளிகளுக்கு வழங்கினார். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், விவசாயிகள் நிறைந்துள்ள இளித்தொரை கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் பயனாளிகளுக்கு 2000 ரூபாய் நிதியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழக வனத்துறை அமைச்சர் ரவிச்சந்திரன், அகில இந்திய அளவில் உள்ள தலைவர்கள் தமிழகத்தை உற்றுநோக்கும் அளவிற்கு தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்று 10 நாட்களில் கொரோனா தடுப்பு பணி அனைத்து பணிகளிலும் மிகச் சிறப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்து வருவதாக பெருமிதம் கூறினார். இன்று முதல் மாவட்டத்தில் உள்ள 2,16,000 குடும்ப அட்டைகளுக்கு முதற்கட்ட நிவாரண நிதியாக 2000 ரூபாய் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இங்க பாருங்க.
ரவி.
நீங்கள் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சி பெட்டிகளிலும் அவர்களுடைய பணியை பார்த்து வருகிறீர்கள். இன்று அகில இந்திய அளவில் உள்ள அரசியல் தலைவர்களும் பத்திரிகையாளர்களும் தங்களுடைய பணியை, இந்த பணியின் வேகத்தை, இந்த கொரோனா தொற்று என்கின்ற கொடிய தொற்றிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக அவர் எடுத்துக்கொள்ளும் நடவடிக்கைகளை எல்லாம் எல்லோரும் பாராட்டி வருகிறார்கள். அது அவருக்கு தெரியும். அந்த சூழலில் அவர் முதலில் ஆட்சி பொறுப்பு நான் வந்தால் என்ன செய்கிறேன் என்று சொன்னாரோ அதில் முக்கியமான 5 திட்டங்களையும் முதல் நாள் அந்த அலுவலகத்தில் உட்கார்ந்த உடனேயே அந்த 5 திட்டங்களுக்கும் அவர் கையெழுத்திட்டு அந்த திட்டங்களை எல்லாம் அறிவித்தார்கள். அதில் ஒன்றுதான் இன்று கொடுக்கின்ற இந்த 2000 ரூபாய் முதல் கட்டமாக 4000 ரூபாய் கொடுப்பதாக கூறி இந்த முதல் கட்டமாக 2000 ரூபாய் என்று இப்பொழுது கொடுத்துள்ளார்கள்.